சரி, இந்த சமயம் எப்படி சால்வ் பண்ணலாம்னு பாருங்கள். 4 ஆண்கள் அல்லது 6 பையன்கள் ஒரு வேலையை 20 நாளில் முடிக்கிறாங்களாம். ரைட்டா? அப்போ அல்லதுங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? அப்படின்னா இவங்க இல்லைன்னா இவங்க அந்த வேலையை எத்தனை நாளில் முடிக்கிறாங்களாம்? அப்போ 2 பேரும் ஆண்கள் சேர்ந்தாலும் 20 நாள் தான் வருது, பையன்கள் சேர்ந்தாலும் 20 நாள் தான் வருது. ரைட்டா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வேலையை 6 ஆண்கள் மற்றும் 11 பையன்கள் செஞ்சால் எத்தனை நாளில் முடிக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா, இங்கே பாருங்கள், இந்த 2 பேரும் சேர்ந்து 20 நாளில் முடிக்க முடியும் அப்படிங்கிறதுனால 4 ஆண்களுக்கு 6 பையன்கள் ஈக்குவலாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா 2 பேரும் ஒரே மாதிரி நாட்களில் தானே முடிக்கிறாங்க. அப்ப பாருங்கள், அப்போ 4 ஆண்களுக்கு 6 பையன்கள் வந்து ஈக்குவலாக இருக்காங்க. ரைட்டா? அப்போ வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடிக்கணும், அடிச்சுக்கலாமா ரெண்டையுமே? இங்கே 2, அப்புறம் 2 ஆண்களுக்கு 3 பையன்கள் வந்து சமமாக இருக்காங்க. சரியா? அப்போ 2 ஆண்களுக்கு 3 பையன்கள் சமமாக இருக்காங்கல்ல. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வேலையை, எந்த வேலை அப்படின்னா இவங்க செஞ்ச வேலை, அதாவது 4 ஆண்கள் 20 நாளில் பார்த்த வேலை, அப்படி இல்லைன்னா 6 பையன்கள் 20 நாளில் பார்த்த வேலையை யார் பார்க்கணுமா? 6 ஆண்கள் மற்றும் 11 பையன்கள் பார்த்தா எத்தனை நாள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஆண்கள் இல்லைன்னா பையன்கள் எது எடுத்தாலும் சரியாக தான் இருக்கும், நம்ம ஆண்கள் மட்டும் எடுத்துக்கிறோம். அப்போ என்ன பண்ணலாம்னா 4 ஆண்கள் எத்தனை நாளில் பார்த்துருக்காங்க? 20 நாளில். ரைட்டா? இது வந்து M1, இது வந்து D1. சரியா? ஈக்குவல் டு இப்போ 6 ஆண்கள் ப்ளஸ்ஸு 11 பையன்கள் இந்த வேலையை எத்தனை நாளில் பார்ப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ D2 என்ன பண்ணுறாங்க கேட்டிருக்காங்க. ரைட்டா? அப்போ அது M2, இது D2ன்னு சொல்லிடுவோம். சரியா? அப்போ என்ன பண்ணலாம்னு இது ப்ராக்கெட்டில் இருக்குமா? சரி, இப்போ கவனிங்க. இப்போ ஆண்கள் வேல்யூ நம்மளுக்கு தெரியும்ல, ஆண்கள் வேல்யூ 3, பையன்கள் வேல்யூ எத்தனை? 4. சரியா? அப்போ ஆண்கள் வேல்யூ வந்து அப்போ வேல்யூ எப்படி எழுதணும் அப்படின்னா 4 ஆண்களுக்கு 6 பையன்கள் வந்து சமமாக இருக்காங்க. அப்போ 2 ஆண்களுக்கு 3 பையன்கள் வந்து சமமாக இருப்பாங்க. ரைட்டா? அப்போ என்ன பண்ணலாம், ஆண்களோட வேல்யூ 3, பையன்களோட வேல்யூ 2ன்னு எடுத்துக்கிடலாம். சரியா? அப்போ என்ன பண்ணலாம்னா ஆண்கள் இடத்துல வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிடலாமா? ஆண்கள் வேல்யூ 3 தானே. அப்போ 4 × 3 12, 12 × 20. சரியா? ஈக்குவல் டு இப்போ 6 ஆண்கள், ஆண்கள் வேல்யூ எத்தனை? 3 தானே. இப்போ 6 × 3 18, 18 ப்ளஸ்ஸு பையன்களோட வேல்யூ பாருங்கள் 2 ஆச்சா? அப்போ 11 × 2 எத்தனை அப்படின்னா 22 இன்ட்டு D2 தான் அப்போ கண்டுபிடிக்கணும். சரியா? அப்போ என்ன பண்ணலாம்னா அப்போ 12 × 20 அப்படியே தான் இருக்கும். சரியா? அப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 18ஐயும் 12ஐயும் என்ன பண்ணலாம், 22ஐயும் 18ஐயும் கூட்டினா என்ன வரும் அப்படின்னா 40ன்னு கிடைக்கும். சரியா? அப்போ இன்ட்டு D2. இப்போ என்ன பண்ணலாம்னா 20 அடிச்சிடலாமா? அடிச்சோன்னா 2ன்னு கிடைக்கும். இங்கே ஒரு 6 6, சரி ஒரு 2 2, 6 2 12. அப்போ D2 எத்தனை நாட்கள் வருது அப்படின்னா 6 நாட்கள் வருது. சரியா? அப்போ ஆன்சர் வந்து எத்தனை நாட்கள் அப்படின்னா 6 நாட்கள் வந்திருக்கும்.